Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IUI பண்ணதுக்கப்புறமா நம்ம என்னென்ன விஷயம்லாம் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து IUIஐ வந்து சக்ஸஸ் பண்ண வைக்கலாம். அதே மாதிரி வந்து என்னென்ன மாதிரியான ஃபுட் ஹேபிட் எடுத்துக்கணும், அப்புறம் வந்து எந்த மாதிரி ஸ்லீப்பிங் பொசிஷன் ஏதாச்சும் இருக்குதா, அப்புறம் வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாங்க. நானும் IUI பண்ண அனுபவம் வந்து எனக்கு இருக்குது. ஸோ எனக்கு சக்ஸஸ் ஆச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம MKJP Homes நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இந்த ஃபாஸ்ட்டான லைஃப்பில் வந்து இப்போ எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபெர்டிலிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் தான் இருக்குது. குழந்தையின்மை, அப்புறம் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகுறது, தைராய்டு இருக்கிறது, அதே மாதிரி வந்து பிசிஓடி இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்னால நம்மளுக்கு வந்து அந்த நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறதுல வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் இப்போ வந்து இருக்கக்கூடிய அந்த தீர்வுகள் தான் இந்த IUI, ஐவிஎஃப் இந்த மாதிரி உள்ளதெல்லாம். அப்புறம் வந்து டெஸ்ட் டியூப் பேபி, இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து பார்க்க போகிறது IUI பற்றின விஷயங்கள் தான் வந்து நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். IUI அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கோ இல்லை நம்ம ஹஸ்பண்டுக்கோ சம்டைம்ஸ் ஏதாச்சும் ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்பேம் வந்து கரெக்டாக நம்மளோட கருமுட்டையை போய் ரீச் ஆகலை, இல்லை அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பேம் கரெக்டாக வரும்போது அந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, அப்போ இல்லாட்டி அவங்களோட ஸ்பேமில் வந்து மொட்டிலிட்டி க கரெக்டாக இல்லை, மார்பாலஜி சரியாக இல்லை, அதோட ஸ்பீட்னஸ் கரெக்டாக இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்னால நம்மளுக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெரியாமலேயே ப்ரெக்னென்சி டிலே ஆகிட்டு இருக்கு டிலே ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் பண்ணாமல் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒன் இயராக பேபி இல்லை, நெக்ஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஆனாலுமே பேபி வந்து சீக்கிரமாக ஃபார்ம் ஆகலை அப்படின்னா வெயிட் பண்ணாமல் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிடுங்க. நீங்கள் உங்களோட உடம்பையும் செக் பண்ணுங்கள், உங்களோட ஹஸ்பண்ட் உடம்பையும் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து யூட்ரஸ் எல்லாம் ஒழுங்காக இருக்கா, ரெண்டு சைடும் வந்து எக் வந்து கரெக்டாக ரிலீஸ் ஆகுதா, அது க்ரோத் ஆகுதா, அது வந்து கரெக்டாக அந்த டைமில் வந்து ரெப்சர் ஆகுதா, இந்த மாதிரி டீட்டெயிலாம் நம்ம வந்து கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி எக் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் எல்லாரும் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து எக்கு வந்து அந்த ரெப்சர் ஆன டைமில் வந்து நம்மளோட ஹஸ்பண்டோட ஸ்பேம் எடுத்து அதில் வந்து கரெக்டான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய நல்லா அந்த நீந்தி போக தன்மையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேமை எடுத்து நம்மளுக்கு வந்து வெஜ்ஜினா வழியாக இன்ஜெக்ஷன் மூலமாக இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து க யூட்ரஸ்க்கு பக்கத்தில், அதாவது நம்மளோட செர்விக்ஸில் வந்து கரெக்டாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து அது போய் ரீச் ஆகுறது தான் அதோட ப்ராசஸ். அந்த ஸ்பேமோட குவான்டிட்டி நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சீக்கிரமாக ரீச் ஆகிரும். சப்போஸ் ஒரு வேளை அதுலேயும் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் டவுட்டு தான் நம்மளுக்கு ரீச் ஆகுறது. ஸோ இதுதான் வந்து இதோட ப்ராசஸ். வெஜினால வந்து நம்ம செர்விக்ஸில் வந்து அந்த ஸ்பேமை வந்து விடுறது தான் இது IUIயோட ப்ராசஸ். இதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஐவிஎஃப்ல பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றின வீடியோ வேணாலும் நம்ம சேனலை வந்து போஸ்ட் பண்ணலாம். ஸோ வந்து இப்போ வந்து IUIனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து இந்த IUI பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் வேணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
ஏன்னா வந்து இது வந்து ச சம்டைம்ஸ் சில ஹாஸ்பிட்டல் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பில்லோ வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் டைமில் இருக்கிற மாதிரி தான் ஒரு பில்லோ வச்சு அந்த அதில் வந்து நம்மளை ஒரு தேர்ட்டின் மினிட்ஸ் போல் தான் கரெக்டாக வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நம்மளோட நார்மல் வேலைகளை நம்ம வந்து பார்க்கலான்னு சொல்லி விட்டுருவாங்க. ஒருவேளை நம்மளுக்கு வந்து அந்த டாக்டர் வந்து நல்லா க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்னா சாப் நம்ம ஏதாச்சும் அந்த ஃபுட்டு அது இதெல்லாம் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் இதோட ப்ராசஸ். அதில் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கணுமா, ஃபுல்லாக பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணுமா அப்படிலாம் கேட்டால் கண்டிப்பாக அவங்க வந்து கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து யூஸ்வலாக எப்பவும் வேலைக்கு போகிறீங்களா, உங்கள் டெய்லி ரொட்டீனை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஆனால் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லிஃப்ட் பண்ணக்கூடாது. அந்த வெயிட்டான பொருட்கள் தூக்குறது இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து இதை வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, யாருமே சொல்லித் தர மாட்டாங்க. ஜஸ்ட்டு நம்மளாக தெரிஞ்சு வச்சுட்டு பண்ண வேண்டியது. ஸோ வந்து நீங்கள் வந்து IUI பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதை வந்து இதை மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்கனாலும் கண்டிப்பாக போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ட்ராவலிங் கூட பண்ணலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த வெயிட்டு தூக்குறது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. இது ஒத்தைக்கு தான் இதில் வந்து இது மட்டும்தான் இதில் உள்ள ஒரு ஒரு ரிஸ்க்கான விஷயம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு, நம்ம எந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ஹீட் ஆகக்கூடிய ஃபுட்ஸ் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இது வந்து என்னென்ன மாதிரியான ஃபுட்ஸ், நம்ம ப்ரெக்னென்சிக்கு நம்ம வந்து இது ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணுறோம். ஸோ வந்து அதிகமாக சூடாகும்போது நம்மளுக்கு வந்து அது வந்து பீரியட்ஸ் ஆ ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாடியை வந்து கூலாக வச்சுக்கிறதுக்கான உணவுகளாக பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, நிறைய பழங்கள், நிறைய கீரை வகைகள் அதெல்லாம் சாப்பிடுங்க. இதில் வந்து ஒரு சில ஃப்ரூட்ஸு ஒரு சில காய்கறிகள்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி காய்கறிகள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மற்ற ஃபுட்ஸ் எல்லாம் நார்மலாக எடுத்துக்கலாம். ஸோ ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தான் இதில் உள்ள ஃபுட்டுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பிங் பொசிஷன்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த சைடு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த சைடு நீங்கள் வந்து படுத்துக்கலாம். ஆனால் வந்து கமந்து மட்டும் படுக்கக்கூடாது. ஸோ அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து IUI நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகிரும், நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதா அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. உங்கள் மைண்டுக்கு வந்து எது ரிலாக்ஸேஷன் தருதோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகும்போது உங்களோட உடம்புல வந்து ஹார்மோனல் இம்பேலன்சிங் ஆகும். ஸோ அப்படி இம்பேலன்சிங் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பீரியட்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்துக்கோங்க. இதுதான் வந்து இந்த IUI சக்ஸஸ் ஆகிறதுக்கான மெயினான ஒரு விஷ் விஷயம். முக்கியமாக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதில் வந்து நம்ம வந்து IUI கன்ஃபார்ம் ஆக போகுது, நம்மளுக்கு ஏதாச்சும் சிம்டம்ஸ் தெரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து இந்த IUI பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் கொடுப்பாங்க. அது வந்து சப்போஸ் நம்ம வந்து வெஜினா வழியாக வந்து இன்டேக் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து இன்டேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த டேப்லெட் எடுக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து யூஸ்வலாகவே ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் நடக்கும். ஸோ ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் நடந்துச்சு அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வரும், வாமிட்டிங் வர மாதிரி வரும், ஸ்டொமக் பெயின் வரும், லெக் பெயின் வரும். இது எல்லாமே ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் தான். ஸோ வந்து இந்த IUI பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் அந்த டேப்லெட் எடுக்கிறதுனால இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த சிம்டம்ஸை வச்சுட்டு நீங்கள் வந்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. ஸோ ஒரு சில பேருக்கு சிம்டம்ஸாகவே இருந்தாலுமே நம்ம வந்து டேப்லெட் எடுக்கிறதுனால நம்ம அதை கொஞ்சம் கேர் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உங்களோட உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நானும் நீங்கள் உங்களில் யாராச்சும் IUI பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் IUIயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போன ஹாஸ்பிட்டல் வச்சு சொல்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டல் நேம் வந்து நான் சொல்ல விரும்பலை. ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு IUIயில். எனக்கு வந்து அந்த இன்ஜெக்ஷனுக்கு அவங்க வந்து எக்கு க்ரோத்து சரியாக இல்லை அது அப்படின்னு சொல்லி சொல்லியே எனக்கு வந்து சம் இன்ஜெக்ஷன்லாம் யூஸ் பண்ணி அதில் வந்து ரொம்பவே காசு பிடுங்கினாங்க. ஸோ அவங்க வந்து மணி மைண்டடாக இருந்தாங்க. எங்களுக்கு அது தெரியலை. நாங்கள் பேபிக்காக ஆசைப்பட்டு கடைசியில் வந்து மணி அவ்வளோ வேஸ்ட்டானது தான் மிச்சம். ஸோ எனக்கு வந்து IUI பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே ஒஸ்ட்டு தான். ஸோ வந்து எனக்கு வந்து அந்த IUI சக்ஸஸும் ஆகலை. ஏன்னா வந்து நான் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன். ஸோ அதனால் வந்து சக்ஸஸ் ஆகலை. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்து உங்களோட IUI வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MKJP Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.